தலைப்பு: பனியாற்றை கடத்தல். மூடு பனியின் பெரும்பகுதி விலகி அங்கொன்றும் இங்கொன்றுமாகச் சிறு திட்டுகளாக மட்டுமே இருந்தது. எங்கள் குழு புறப்பட்டது. குழுவுக்கு தலைமை தாங்கினார் சாம்பல் நீலத் தொப்பி அணிந்த வயதான திபெத்தியர் அந்தோனி குயின். ஹென்ரியின் பைனாகுலர்கள், புகைப்பட மற்றும் வீடியோ கேமராக்கள், மற்ற விலை உயர்ந்த சாதனங்கள் ஏற்றப்பட்ட குதிரை மீது அவர் முன்னால் சென்றார். அவருக்கு அடுத்து ஹென்றி. அவரது கழுத்து துணியை தலையைச் சுற்றி செங்குத்தாக கட்டியிருந்தார். அதன் இரண்டு முனைகளும் பெரிய முயல் காதுகள் போல மேல் நோக்கி நின்றன. இவர்களுக்கு பின்னால் இன்னும் காய்ச்சலோடும் குளிரோடும், குறிப்பாக காதுகளைச் சுற்றி மட்டும் நான். ஹென்ரியைப் போலவே கழுத்து துணியை தலையைச் சுற்றி கட்டி கொண்டதும் குளிர் குறைந்தது. எனக்கு பின்னால் வரிசையாகச் சுமையேற்றிய சடை எருமைகளும் அவற்றை ஓட்டி வந்தவர்களும் வந்தனர். 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மென் பனியால் மூடியிருந்த தரை மெல்ல மேல் நோக்கி உயரத் தொடங்கியது. மலை ஏறுகையில் என் உடல் கதகதப்பானது. உறைந்து கிடந்த என் ஆன்மாவும் உருகியது. கவலை தரும் முன்னுணர்வுகள் விலகி நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் இடமளித்தன. இந்த சடை எருமை ஓட்டிகள் இதற்கு முன் இந்த கணவாயை நூற்றுக்கணக்கான முறை கடந்து வந்திருப்பார்கள். இதுபோல இன்னும் பல கணவாய்களையும் அவர்கள் கடந்திருக்க வேண்டும். சிதறி கிடந்த பெரிய கருப்பு பாறைகளுக்கு நடுவே பாதையை தேடியவாறு ஒரு செங்குத்தான சரிவின் மேல் மெதுவாக வளைந்து நெளிந்து சென்றோம். பள்ளத்தாக்கு எங்களுக்கு வெகு கீழே சென்று விட்டிருந்தது. அதன் இன்னொரு முனை அதைவிட வெகு தொலைவில் இருந்தது. மேகங்கள் சூழ்ந்திருந்தாலும் அது தெளிவாகத் தெரிந்தது. பெரிய மலையின் அடியில் இருந்த குன்றின் மீது ஒரு சிறிய சிவப்பு வண்ண லாமா மடாலயம் ஒதுங்கி அமைந்திருந்தது. திடீரென்று அந்த எண்ணம் வந்து என்னை தாக்கியது. யோகானந்தர் இப்போது எங்கே இருக்கிறார்? எங்களால் மிக மெதுவாகத்தான் நகர முடிந்தது. பள்ளத்தாக்கிலிருந்து வெகு உயரே வந்துவிட்டிருந்தாலும் இரண்டு மலையுச்சிகளுக்கு இடையே குழிவாக அமைந்த அந்த கணவாயை இன்னும் நாங்கள் நெருங்கக்கூட இல்லை. அங்கே பாதைகள் என்று எதுவும் இல்லை. கூர்மையான கம்புகளை கொண்டு குத்தி பனிக்கு அடியில் இருக்கும் தரையை பரிசோதித்தவாறு சடை எருமைகளுக்கு முன்னால் எருமையோட்டிகள் நடந்தனர்.
காற்றால் குவிக்கப்பட்ட பனி நிறைந்த பகுதிகளிலும் நிரந்தரமாக பனியால் மூடிய பிளவுகளுக்கு நடுவேயும் வழிகாட்டி தங்கள் கணிப்புகளை வைத்து முன்னேற அவர்கள் பின்னே நாங்கள் சென்றோம். நாங்கள் ஏற ஆரம்பித்து அரை மணி நேரம் கழித்து திடீரென மேகங்கள் கலைந்தன. வெண்ணிற மலையுச்சிகளின் முழு அழகையும் சூரியன் வெளிப்படுத்தியது. தங்கள் மௌனமான அமைதியில் கம்பீரமாக நின்றபோதும் அவை நிறைவாகவும் தனிமையின் சுவடில்லாமலும் இருந்தன. எனக்குள் ஏதோ உடைந்து நான் அழ ஆரம்பித்தேன். பிரபஞ்சத்தின் கடுமையான அலட்சியத்தின் நடுவே தன்னந்தனியனாக நின்று நான் அழுதேன். ஓ கடவுளே! என் பெருமூச்சை நானே கேட்டேன். கடவுளே! அமைதி மிகுந்த பரந்த விரிவுகள் என் கண்களை மூட வைத்தன. அசையாமலும் முடிவில்லாமலும் ஒளிரும் மலைகளின் குளிர்ச்சியான எலும்புகள். என் எலும்பு கூடாக பனி என் நரம்புகளில் ஓட தொடுவானம் வரை என் உடல் நீண்டுள்ளது போல கண்ணுக்குத் தெரியும் உலகம் மொத்தமும் எனக்குள் அடங்கியது போல உணர்ந்தேன். அப்போது என் நெஞ்சில் சட்டென உண்டான நெருப்பு அச்சம் நிறைந்த உலகை உருக்கி பலவும் துண்டு துண்டாய் அதில் மிதக்கும் ஒளிரும் ஒரு கூழாக காய்ச்சியது. அந்த துண்டுகள் என்னை ஒரு பொது மைய வட்டத்தில் சுற்றி வந்தன. அவற்றின் வேகம் கூடிக்கொண்டே போனது. ஏதோ ஒரு மைய விலக்கு விசையால் தள்ளப்பட்டது போல அவை பிரபஞ்சத்தின் ஆழங்களுக்குச் சென்றன. என் விழிப்பு நிலையின் ஆழத்தில் ஓர் ஒளி அதிர ஆரம்பித்தது. ஹம் ஹம் ச ஹம் ச ஹம் ச ஹம். இந்த லயத்தில் உலகின் சுழல் வளையம் ஒளி மங்கி மங்கி இறுதியில் மறைந்தது. காலத்திலும் இடத்திலும் நான் இல்லாமல் போனேன். ஹம்ச ஹம்ச என்பது தலைகீழாகி சஹம்சஹம் கடல் அலைகளைப் போலாகும் வரை வெறும் ஆற்றல் அதிர்வாக மட்டும் நான் இருந்தேன். மீண்டு வந்த வளையம் வேகமாகச் சுழன்றது. ஒரு பூகம்பத்துக்குப் பின் உயர்ந்து வரும் என்னை நோக்கி வந்தது. எனக்குள்ளிருந்த ஏதோ ஒரு மைய ஈர்ப்பு விசை பருப்பொருள் உலகை எனக்குள் உறிஞ்சிக் கொண்டது போலவும் பெரும் ஓசையுடன் உலகம் என் மனதின் ஆழத்துள் மெல்ல மெல்ல அமிழ்ந்து கொண்டிருப்பது போலவும் இருந்தது. பிறகு அது என் உணர்வு நிலையின் கருங்குழிகள் வழியே செவியுணரா இன்மைக்குள்ளும் இறுதியாக பிரபஞ்சத்தின் மௌனத்துக்குள்ளும் சென்று மறைந்தது. திடீரென பிரகாசமான ஒளி எனக்கு மேலே தோன்றியது. அதன் தலையிலிருந்து முயல் காதுகள் போல எதுவோ நீட்டிக்கொண்டிருந்த ஒரு வினோத உருவத்தை பார்த்தேன். அது தனது கழுத்துத் துணியை தலையைச் சுற்றி கட்டிக்கொண்ட ஹென்றி நெப்போலியன் தான் என்பதை உணர்ந்தேன்.
என்னை பிடித்து உலுக்கியவாறே, என்னவாயிற்று உங்களுக்கு என்று கேட்டார். மயக்கம் போட்டு விடாதீர்கள் என்றார். மிகுந்த சிரமத்துடன் மண்டியிட்டு அமர்ந்தேன். ஒன்றுமில்லை என்றேன். கொஞ்சம் உடம்புக்கு முடியவில்லை, எல்லாம் சரியாகிவிடும். நெருப்பின் மீது அமர்ந்திருப்பது போல என் உடல் அனல் வீசிக் கொண்டிருந்தது. உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம், கடுமை வெளிப்படும் குரலில் சொன்னார் ஹென்றி. அவரது கோபம் நியாயமானதுதான். பனித்திட்டுகளுக்கு நடுவே நின்று கடுமையாக மூச்சு வாங்கியபடி அவற்றின் ஈரமான கண்களால் சடை எருமைகள் என்னை உற்று பார்த்து பார்த்து கொண்டிருந்தன. கணவாயின் உச்சி நோக்கிய பயணத்தை தாமதப்படுத்திவிட்டதற்காக அவையும் என்னை கடிந்து கொள்வது போலிருந்தது. சற்று கீழே கம்புகளில் உடலை தாங்கியபடி குழுவாக நின்று கொண்டிருந்த எருமையோட்டிகளை பார்க்க வானத்தின் பின்னணியில் அவர்களது நிழல் உருவம் கெட்ட எண்ணம் கொண்ட வல்லூறுகளை நினைவுபடுத்தியது. நாங்கள் தொடர்ந்து நடந்தோம். செங்குத்தான சரிவு, மெல்லிய உறைபனியால் மூடியிருந்த பாறைகள் மிகுந்த கரடுமுரடான சமதள பாதையாக மாறத் தொடங்கியது. அந்த சமவெளியின் விளிம்புக்கு பின்னால் கீழே கண்ணுக்கு தெரியாத ஆழங்களிலிருந்து உயர்ந்து நின்ற ஒழுங்கற்ற வெண் நீல மலைச் சிகரங்கள். அவற்றின் பின்னால் வெண் நீல மலைகள் முடிவற்று நீண்டிருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். செவி வழி கதைகள் சொல்வது போல வந்தனத்துக்குரிய லாவோட்சுவும் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு பௌத்தத்தை கொண்டு வந்த போதி தர்மரும் சுவடு இன்றி சென்று மறைந்த மௌனத்தின் கருங்கல் கடல் ஒன்றும் கீழே இருந்தது. அதில் சென்று நானும் சுவடியின்றி மறைவேன் என்று தோன்றியது. தலை சுற்றல் மறுபடியும் வந்தபோது பனி மூடிய மலையிடுக்குள் விழுந்து கொண்டிருப்பது போல உணர்ந்தேன். மெதுவான வேகத்தில் நகரும் ஒரு ஊமை படத்தின் குணங்களை இந்த சம்பவங்கள் ஏற்றிருந்தன. சடை எருமைகளும் எருமையோட்டிகளும் சுற்றிலும் நின்று என்னை கேலியாக பார்க்க மறுபடியும் நான் தரையில் கிடந்தேன். எதுவுமே எனக்கு நடக்கவில்லை என்பது போல விலகித்தேன் தெரிந்தன. பிறகு நீண்ட நேரத்துக்கு நான் எதையுமே உணரவில்லை. இருட்டும் வலிமிக்க உடல் குலுங்கலும் தான். நினைவு வந்தபோது ஒரு பெரிய பாறையில் சாய்ந்து அமர்ந்திருந்தேன். பாதி சுமைகள் இறக்கி வைக்கப்பட்டிருக்க சடை எருமைகள் அந்த பனித்திட்டுகளுக்கு நடுவே அரிதாக தென்படும் புற்களை தேடி மேய்ந்து கொண்டிருந்தன. எருமையோட்டிகள் தட்டையான வரட்டிகளை அடுக்கி வைத்து நெருப்பு மூட்டிக் கொண்டிருந்தனர்.
பக்கத்தில் சரிந்து அமர்ந்து கொண்டிருந்த ஹென்றி நெப்போலியன் தனது பையிலிருந்து எதையோ எடுத்தார். பிறகு அருகே வந்தவர் வாட்டிய ரொட்டி துண்டில் சிறிது வெளிர் மஞ்சள் வண்ண பாலடை கட்டியை வைத்து என்னிடம் தந்தார். செட்டா என்றார். நீங்கள் காலையில் ஏதாவது சாப்பிட்டிருக்க வேண்டும். வெறும் வயிற்றில் மலையேறி வேஷம் போட்டு உங்களுக்கு உடம்பு கெட்டு போனதில் எனக்கு ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அவரது தாராள குணத்தைக் கண்டு நெகிழ்ந்தவனாய் நன்றி என்று முணுமுணுத்தேன். கவலைப்படாதீர்கள், இதெல்லாம் ஒன்றுமில்லை என்பது போல கையை வீசி காட்டினார். அதற்காகத்தானே நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் இந்த அமெரிக்கர்கள். பொருளாதார காய்ச்சல் வந்து மயக்கமடையும் போது வளரும் நாடுகளுக்கு வங்கி கடன் தந்து உதவத்தானே நாங்கள் இருக்கிறோம். சிரிக்க எனக்கு வலுவிருக்கவில்லை. கண்ணியமாகச் சிரிக்கக்கூட என் பற்களை பாலடை கட்டிகளில் இறக்கினேன். இரண்டு கடி கடித்ததும் வயிறு கலகம் செய்து இழுத்து பிடித்தது. தடுமாறி பாறைக்கு பின்னால் சென்று வாந்தி எடுக்க ஆரம்பித்தேன். வயிறு முழுவதும் காலியான பின்னும் இழுத்து பிடிக்கும் வலி நிற்கவில்லை. ஹென்ரியின் வார்த்தைகளும் அந்த பாலடை கட்டியின் சுவையும் எனக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்திவிட்டன. குழந்தை பருவத்தில் உடம்பு சரியில்லாத அம்மாவால் ரொட்டி சுட முடியாத ஒரு நாளில் பெரிய குடமிளகாயில் அடைத்து விழுங்கிய அமெரிக்க மக்களால் தானமாக வழங்கப்பட்ட செட்டா பாலடை கட்டியை வயிற்றிலிருந்து வெளியேற்ற குனிந்தபடி கைகளை ஊன்றி வாந்தி எடுத்து கொண்டிருந்தேன். தரையில் அழுத்தி ஊன்றிக் கொண்டிருந்த விரைத்த கைவிரல்கள் மீது என் பார்வை விழுந்தது. உடனே எனக்கு தோன்றியது, ஒரு சிறுவனாக எங்கள் வீட்டுக்கு பின்னால் இருந்த தோட்டத்தில் இந்த கைகளால் தான் ஊன்றிக் கொண்டிருந்தேன். குழந்தையாக இருந்த எனது கைகள் இவை. வயதாகி கிழவனாகப் போகும் எனது கைகளும் இவைதான். இடையில் அவை எங்கே? என் வாழ்வை முழுவதுமாக நான் உணர்ந்திருக்கும் இந்நேரம் அவை எங்கே போய்விட்டன? வாழ்க்கை எங்கே? என் வாழ்க்கை உண்மையில் அது வாழ்க்கையாக இருக்கும் பட்சத்தில் என்பது என்ன? நான் இன்னும் குழந்தைதான். கடும் பசியினால் வெளிநாட்டு பாலடை கட்டியைக் கொண்டு வயிற்றை நிறைத்து கொண்ட குழந்தை. இப்போது நான் வாந்தி எடுக்க விரும்புவதெல்லாம் எனது ஆன்மீக வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாதவற்றைத்தான். நான் யோகானந்தரை வாந்தி எடுக்க நினைக்கிறேன். அவர் மிகவும் கனமானவர், தடிமனானவர். என் அன்னை ஐரோப்பாவுக்கு உடம்புக்கு முடியவில்லை. அதனால் எனக்கு ரொட்டி சுட்டுத்தர முடியவில்லை. ஆனால் எனக்கு பசிக்கிறது, கடுமையாக பசிக்கிறது. யோகானந்தர் தான் அந்த பாலடை கட்டி நிறைக்கப்பட்ட குடமிளகாய். என் இயங்கு முறையில் உட்கிரகித்து ஆற்றலாக மாற்ற முடியாத அளவுக்கு நிறைய கருத்துக்களை என்னுள் அடைத்து விட்டார் அவர்.
ஒருவேளை அவற்றை நான் ஒழுங்காக மெல்லாததும் ஒரு காரணமாக இருக்கலாம். கடவுளே, நான் எனக்குள்ளேயே சத்தமின்றி வலியில் முனகிக் கொண்டேன். என் முனகலுக்கு பதிலாக நீண்ட இடியோசை கேட்டது. அது மலைகளில் எங்கோயிருந்து ஒலித்து தொடர்ச்சியான வலுவிழந்த எதிரொலிகளை தந்துவிட்டு மறைந்தது. பனிச்சரிவு, ஹென்றி விளக்கினார். இந்த வருடம் ஏராளம் பனி. அவர் பாறைகளின் விளிம்புக்கு அப்பால் காட்டினார். எங்களுக்கும் வெகு கீழே மலையிலிருந்த பெரிய பெரிய குழிவில் நீல நிற ஏரி ஒன்று அப்போதுதான் மேகங்களை துளைத்து வந்திருந்த சூரிய கிரணங்களில் மினுங்கிக் கொண்டிருந்தது. அதன் மேற்பரப்பில் சுற்றியிருந்த மலைச் சிகரங்கள் பிரதிபலித்துக் கொண்டிருந்தன. சட்டென அந்த பிரதிபலிப்பு அலைவுற்றது, பிரிந்தது. பிறகு ஒரு தாடி வைத்த கிழவனின் முகமாக ஒன்று சேர்ந்தது. சந்தேகமே இல்லை, ஏரிக்குள்ளிருந்து என்னை பார்த்து கேலியாகச் சிரிப்பது யோகானந்தர்தான். இங்கிருந்து போய்விடுங்கள், நான் கத்தினேன். அவர் சிரித்தார். அவர் சிரிப்பு தொடர் பனிச்சரிவுகளைப் போல மலைகளில் எதிரொலித்தது. நான் எழுந்து நின்றேன். மிஸ்டர் காக், நான் கத்தினேன். மிஸ்ட் காக் காக் காக். எதிரொலி மெல்ல தேய்ந்து அடங்கி அவரது பொல்லாத சிரிப்புக்கு வழிவிட்டது. என் வாழ்வை நான் அழித்துக் கொண்டதாக திடீரென ஒருவித கிலி ஏற்பட்டது. என்னை விட்டுவிடுங்கள், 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 என்னை விட்டுவிடுங்கள். அவரது சிரிப்பை அடக்கும் விதமாக தொடர்ந்து நான் கத்தினேன். என்னை விட்டுவிடுங்கள், நீங்கள் என் நண்பரல்லர். பிடுங்கி விடுவது போல என் தலைமுடியை பற்றி இழுத்தேன். நாசமாய்ப் போக. சிரித்துக்கு கொண்டிருக்கும் என் குருவின் முகத்தின் மீது குதித்து அதை துண்டு துண்டாக கிழிக்க வேண்டும் என்ற வெறியோடு நான் பாறையின் விளிம்பை நோக்கி ஓடினேன். என்னை மீண்டும் அது ஒரு ஊமை படத்தை மெதுவான நகர்வில் பார்ப்பது போலிருந்தது. சடையெருமை ஓட்டிகள் வியந்தும் நம்ப முடியாமலும் இறுதியாக அச்சத்துடனும் பார்ப்பது தெரிந்தது. ஹென்றி ஏதோ சத்தம் போட்டுக்கொண்டே பண்ணிட்டிருப்பதை என்னால் கேட்க முடிந்தது. குழுவின் தலைவரான அந்த கிழட்டு திபெத்தியர் பனித்தரையில் தாண்டி குதித்து வந்து என்னை கட்டுக்குள் கொண்டு வர முயல்வது புரிந்தது. குதித்த வேகத்தில் தலையிலிருந்து அவரது தொப்பி நழுவி விழுந்ததை பார்த்தேன். வலிமையான ஒரு ஜோடி கைகள் என்னை பின்னாலிருந்து இழுத்து தரையில் சாய்த்தன. பிறகு எனது பின்புறத்தில் இன்னும் ஒரு ஊசி செருகப்படுவதை உணர்ந்தேன். கீழே நான் பார்த்த அந்த பைத்தியச் சிரிப்பு என்னை விட்டு அகன்றது.